Welcome to my channel. நம்ம இப்போ யாரை பற்றி பேச போகிறோன்னா, ஒரு இளவரசன் என்கிற திருடியும் காயத்ரி திருடனும் காயத்ரி என்கிற பொய்காரி என்கிற திருடியும் அவங்க பற்றி அவங்களோட பித்தலாட்டத்தை நாம் வந்து பேச போகிறேன். அதாவது இந்த ஆடியோ கேளுங்க. என்ன சொல்கிறேன்னா, அந்த அக்கா கிட்டே போய் எதுக்குங்க Manesh View சேனலுக்கெல்லாம் நீங்கள் இந்த ஆடியோ கொடுக்குறீங்க, அவனுக்கெல்லாம் பதில் சொல், எனக்கு நீ பதில் சொல்லித்தான் ஆகணும். ஏன்னா இவனை பற்றி நான் தான் சொல்லிட்டு இருக்கிறேன். இவனோட ஆடியோ கேளுங்க. அங்கே போய் பதறா, எதுக்கு இவனுக்கு எதுக்கு இந்த பதட்டம்? அப்புறம் என்னங்கிற அவனோட வீடியோவெல்லாம் நான் பார்க்குறதில்ல அப்படிங்கிறாரு. அப்போ இந்த ஆடியோ போட்ட வீடியோ எதுக்கு போய் எப்படி போய் பார்த்தா கடவுள் வந்து இவர் கொடுத்தாரா? இவனோட பித்தலாட்டத்தை பாருங்கள். மறுபடியும் திருப்பி நான் பதில் சொல்கிறேன்.
அதுவுமே என்னென்னா, என்கிட்ட நீங்கள் மருந்து வாங்கியிருக்கீங்க, காசு நான் உங்களுக்கு கொடுத்துட்டேன், இருந்தாலும் என்கிட்ட மருந்து வாங்கியிருக்கிறீங்க. உங்கள் என்ன டவுட் இருந்தாலும் என்ன சந்தேகமாக இருந்தாலும் என்கிட்ட கேளுங்க, நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அவனுக்கெல்லாம் நான் எக்ஸ்பிளைன் பண்ணணுங்கிற அவசியமே இல்லை. அவன் யாரோ நான் யாரோ, அவன் என்னை பற்றி என்ன தெரிஞ்சுட்டு என்னை பற்றி பேசுகிறானா, ஏன் என்னை டார்கெட் வச்சு வீடியோ போடுறான்னு எனக்கு சத்தியமாக தெரியல. அதனால் நான் அவன் வீடியோ நான் பார்க்கறதில்ல. நானே யாராவது எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சாங்கன்னா தான் இந்த மாதிரி நான் அனுப்பிச்சிக்கிறா போடுனா போய் பாருனா தான் நான் போய் பார்க்கறது இல்லைன்னு நான் பார்க்கவே மாட்டேன். ஓகேங்களா? சரி, ஓகேங்க. இப்போ நிறைய பேருங்க ஆட்டோ டெலீட் கொடுத்து வச்சுருக்காங்க. 24 ஹவர்ஸ் ஆனால் டெலீட் ஆகிற மாதிரி டெலீட் பண்ணி விட்டாங்க. அப்புறம் எனக்கு ஞாபகம் வச்சுக்கிறவங்களுக்கு மட்டும் நான் உங்களுக்கு அனுப்பிச்சேன். நான் நிறைய பேர் ஞாபகம் இல்லை எனக்கு, நோட்டில் போய் பார்த்தா தான் தெரியும் எவ்வளோ பேர்த்துக்கு ஃப்ரீயாக அனுப்பிச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் எல்லாத்தையும் நீங்கள் மனிஷ் வீக்கெல்லாம் அனுப்பிச்சிட்டு இருக்க வேண்டாங்க, சரிங்களா? நீங்கள் என்கிட்ட கேள்வி கேட்குறீங்களா, நான் என்னன்னாலும் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். அவங்ககிட்டலாம் போய் நீங்கள் அனுப்பிச்ச வேண்டாம். அவன் ஆரம்பத்துலேருந்தே நான் எதை பண்ணாலும் ஏதாவது குத்தம் சொல்லி குறை சொல்லி வீடியோ போடுறது தான் அவன் வேலை. தயவு செஞ்சு அவங்ககிட்டலாம் எதுவும் நீங்கள் சொல்லிகிட்டு இருக்க வேண்டாம். உங்களுக்கு என்ன டவுட்னாலும் என்கிட்ட கேளுங்க, நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். இப்போ நின்று சாதாரணமாக வீட்டுக்குள்ளே நின்றுட்டு ஒரு ப்ரொமோஷன் பண்ண சொல்கிறீங்க. இப்போ உங்கள் கடையவே ப்ரொமோஷன் பண்ண சொல்கிறீங்க. இப்போ ஏதாவது யூடியூப்பில் போயிட்டு ஒரு 1 மில்லியன் ஃபாலோவர்ஸ் வச்சுக்கிட்டு போயிட்டு நீங்கள் ஒன்றும் இல்லை, உங்கள் கடையை இப்போ ஒரு விளம்பரம் பண்ணி கொடுங்க, ஹெல்ப் பண்ணி கொடுங்கன்னு கேட்குறீங்க. ஒரு 30 செகண்ட் வீடியோ தான் எடுப்பாங்க. அதுக்கு எவ்வளோ கேட்பாங்க? 10,000 15,000 கேட்பாங்க. நான் உங்களுக்காக இங்கிருந்து 100 போயிட்டு அப் அண்ட் டவுன் 100 கிலோமீட்டர் போய் வாங்கிட்டு வந்ததுக்கு அந்த 2,500 ரூபாயில ஒரு காசாங்க நான் கேட்குறேன். நான் சரி அதையும் திருப்பி கொடுத்துட்டேன். உங்களுக்கு அங்கலாப்பாக இருந்ததுன்னா திருப்பி கொடுத்துட்டேன், போதுங்களா? உங்களுக்காக நான் நீங்கள் நல்லா இருக்கணும், உங்கள் வீட்டுக்காரர் எத்தனையோ லட்சம் குடிச்சு செலவு பண்ணியிருப்பார், அதெல்லாம் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாது. நான் நீங்கள் நல்லா இருக்கணுன்ட்டு ஒரு நாள் வேலைக்கு எடுத்துகிட்டு உங்களுக்காக நான் போய் காரில் பெட்ரோலே 1000 ரூபா வந்துடும், தேய்மான செலவு காரில் இருக்குது. உங்களுக்காக நான் அந்த அன்னைக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணி நான் உங்களுக்காக போய் வாங்கிட்டு வந்ததுக்கு நான் 1,500 ரூவா நீங்கள் எனக்கு கொடுத்தது நான் வேணால் இப்போ ரிட்டர்ன் பண்ணிடுறேன். நான் உங்கள் மனசை வந்து உங்களுக்கு ஹேட்டாக இருந்ததுன்னா நான் அந்த 1,500 ரூபாய்க்கு கொடுத்துட்றேன். நீங்கள் எங்கே மருந்து உங்களுக்கு ஃப்ரீயாக கிடைக்குதோ கம்மியாக கிடைக்குதோ அங்கே போய் வாங்கிக்கிங்க. நான் இப்போ கிட்டத்தட்ட நான் ஒரு 34 பேர்த்துக்கு ஃப்ரீயாக ₹1 வாங்காமல் நான் மருந்து கொடுத்துட்டு தான் இருக்கேன், சரிங்களா? அதையும் கொஞ்சம் யோசிச்சுக்குங்க. அவசரப்பட்டு வார்த்தை விடாதீங்க. சரிங்களா? உங்கள் அமௌண்ட்டு எவ்வளோ இருந்தால் சொல்லுங்கள், நான் திருப்பி அனுப்பிச்சிடுறேன் நான்.
ஆமாங்க. நான் அதுதான் நான் சொல்றேன். அந்த வீடியோ அவங்க காயத்ரி வந்து அவங்க அம்மா காயத்ரி குழந்தைய வச்சுட்டு பஸ்ஸில் போயிட்டு ஒரு வீடியோ போட்டுச்சு. அந்த வீடியோவை நானும் போய் தேடுறேன், கிடைக்க மாட்டேங்குது. அதுக்கப்புறம் வந்து இவன் இளவரசன் வந்து மருந்து வாங்கியாச்சு, இந்த மருந்து எங்கேருந்து வாங்குறாரு என்னன்றதுன்னு தெரியலை அப்படின்னு சொல்லி பண்ணுறான். அதாவது வந்து இப்போ நானுமே வந்து பிஸ்னஸ் பண்ணுறேன்னா என்னோடது வந்து ஜிஎஸ்டி இருக்குது, பேன் கார்டு வச்சுருக்கேன், இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுற கோடு வச்சுட்ருக்கேன். எல்லாத்தையும் வச்சு தான் நான் வந்துட்டு ஃபாரினில் வந்து நான் பிஸ்னஸ் பண்ணுறேன். நாங்கள் ஊரில் இருந்து தான் நான் வந்து தமிழ்நாட்டில் இருந்து கொரியர் எடுத்து தான், ஏன்னா இங்கெல்லாம் வந்து கொரியர் சார்ஜ் போட்டு கூட நீங்கள் வந்து துணிமணி வாங்கிக்கலாம், துணிமணி வாங்கிக்கலாம். அதை விட டபுள் மடங்கு இங்கே ரேட்டு, சரிங்களா? இப்போ ஒரு நைட்டி நம்ம ஊரில் 250 ரூபான்னா இங்கே 1500 ரூபா வரும். யாரும் அதை வந்து வாங்க மாட்டாங்க. அதுக்கு வந்து கொரியர் சார்ஜ் போட்டு ஆளுங்க வந்துட்டு வாங்கிட்டு போயிடுறாங்க. நான் ஊர்லேருந்து கொரியர் எடுக்கிறேன் அப்படின்னா என்னோடய ஜிஎஸ்டி நம்பரு, என்னுடைய ஆதார் கார்டு எல்லாத்தையும் வச்சு தான் நான் இங்கே வாங்குறேன். இங்கே வந்து நான் லைசன்ஸ் நான் வந்து ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். அந்த லைசன்ஸ் எடுத்தேன்னா 2 லட்ச ரூபா 3 லட்ச ரூபான்றாங்க. அந்த 2 லட்சம் 3 லட்சத்துக்கு நம்ம வந்து நகையை திருப்பிட்டு வேறு ஏதாவது பிஸ்னஸ் கூட பண்ணிட்டு போயிடலாம். அது எதுக்கு வந்து அவ்வளோ எடுக்கணுன்றதை நான் யோசிச்சுட்ருக்கேன். இல்லைன்னா நான் அவருக்கு தெரியும் நான் வந்து பிஸ்னஸ் பண்ணுறேன், அவர் வந்து எனக்கு லைசன்ஸ் எடுத்து கொடுக்க ரெடி தான், எதுக்கு அவ்வளோ காசு செலவு பண்ணணுமே தான் நான் யோசிக்கிறேங்க, வேறு ஒன்றும் கிடையாது. ஆனால் ஊரில் வந்து என்னைய வந்து கேள்வியே கேட்க முடியாது. நான் எல்லாமே வந்து ப்ரூஃபோடு தான் வச்சு நான் பண்ணுறேன். இந்த ஆள் வந்து மெடிசனை பொறுத்து, மெடிசன் ஆகட்டும் ஒரு எது ஒன்றுனாலுமே வந்து ஒரு லைசன்ஸ் வச்சு பண்ணால் தப்பிக்கலாம். இல்லைன்னா இந்த ஆள் பாருங்க செம்மையாக மாட்ட போகிறான். நான் வந்து கேட்டுட்டேனேன்ற அந்த அந்த ஆளுக்கு வந்து அந்த ஆளுக்கு தான் ஆத்திரம், கோபம், பொறாமை. எனக்கு அந்த மாதிரி கிடையாது.
அதான் நீங்கள் வாங்குங்க, நான் வேணான்னு சொல்லலை. அந்த மருந்து எல்லாமே வந்துட்டு விலை கம்மியாக இருக்குன்னு தான் சொல்கிறாங்க. நான் ஒன்றும் அவங்க சொல்கிறத நான் வந்து நான் பொய்ன்னு சொல்கிறேனுங்களா? நான் வேணால் அவங்களையே வேணாலும் நான் மருந்தை வாங்கிட்டு இந்த ரெசிப்ட் வேணாலும் நான் உங்களுக்கு அனுப்பிச்சி விட்றேன்.
ஆமாங்க. ரூ. 2500 எக்ஸ்ட்ரா வாங்கணும்னா என் வேலைக்கு எடுத்துகிட்டு போயிருக்கிறல்லங்க. ஒருத்தர் வேலைக்கு எடுத்துகிட்டு போனால் அவங்களுக்கு கூலி வேண்டாமா? அவங்க சும்மா வீட்டில் எதுவும் செலவுக்கு இருக்காதா சொல்கிறேன் நான்.
நீங்கள் அந்த ஆடியோ பார்த்துருப்பீங்க. அதாவது அந்த ஸ்க்ரீன்ஷாட்டில், அதாவது சிஎம் இதுக்கு எப்படி ஆன்லைனில் கம்ப்ளைண்ட் பண்ணுறன்ட்டு ஸ்க்ரீன்ஷாட் போட்டிருப்பேன். ஒருத்தர் ஒரு பொண்ணு கமெண்ட் பண்ணியிருக்குது. அதாவது நதியாங்கிற ஒரு பொண்ணு. அதான் அண்ணா எங்கிட்டையும் கூடி 7000 ரூபா பணம் வாங்கியிருந்தாங்க, நான் வந்து வாங்கலை, இப்படி மக்களை ஏமாற்றிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருப்பாங்க. இன்னொருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க, அந்த டாக்டர்கிட்ட நான் வந்து விலை கேட்டேன் 1000 ரூபாதா. இவ்வளோ ஒரு மோசடியில் பண்ணிவிட்டு நேற்று என்ன வீடியோ போட்டிருப்பான்னா, ஆட்கள் தேவை. ஏன்னா 10 பிரான்ச் கம்பெனி வச்சுக்கிறேன்லோ, எதுக்கு ஆட்கள் தேவைன்னா, இலாகாயு இளவரசன் என்கிற திருடனும் காயத்ரி என்கிற பொய்காரி என்கிற திருடியும் 2 பேரும் சேர்ந்தும் மக்களை ஏமாற்றிட்டு இருக்கிற நடத்திட்டு இருக்கிற சேனல், அந்த சேனலை பயன்படுத்தி மக்கள்கிட்ட நூதன மோசடி. அதாவது 1000 ரூபா மருந்தை வந்து 10,000 ரூபா வரைக்கும் சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஒரு அக்கா ஓப்பனாக பேசலினா இவங்களை பற்றி செய்தி யாருக்கும் தெரிஞ்சிருக்காது. அங்கே போய் எங்கிட்டே எதுக்கு சொல்கிறேன்ட்டு பித்தலாட்டம் போடுறான். இவன் வந்து இப்போ 2 நாளாக கதறி துடிக்கிறா, பதற்றம். ஏன்னா அந்த அளவுக்கு மோசடி. இப்போ நீங்கள் ஒரு பொருளைன்னு வந்து சேல்ஸ் பண்ணோன்னா வரின்னு ஒன்று இருக்குதுங்க, கவர்மெண்ட்டுக்கு வரி கட்டணும். நீங்கள் ஆன்லைன்லேயும் பர்ச்சேஸ் பண்ணியாலுமே டேக்ஸ் போக தான் அந்த பொருளை நம்மளுக்கு கொடுப்பாங்க. ஆனால் இவ அந்த டாக்டர்கிட்டையும் மருந்து வாங்கிட்டு அந்த சுரானா சுராரி சுர்ணா சுராரின்னு தான் அந்த மருந்து. அந்த மருந்தோட ஃபோட்டோ நான் போட்டிருக்கிறேன். அதில் வந்து ஸ்கெட்சில் அடித்து விலைப்பட்டியலை மறைச்சி சேல்ஸ் பண்ணி மோசடி. கணவன் மனைவி அந்த பொய்காரி காயத்ரி பார்த்தா லோக்கல் யாராச்சும் கேட்டால் குடிமை பிடிச்சி ஆட்டுங்க. என்ன காரணம், இந்த மாதிரி ஒரு பொய்காரியை மக்களை ஏமாற்றிட்டு இருக்கிற பொய்காரி தான் அந்த அம்மா. ஆமாம், இந்த இளவரசன் என்கிற திருடனை எங்கேயாச்சும் பெருமான் உள்ளே பார்த்தோன்னா குடுமி பிடிச்சிட்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் கொண்டு போய் விடுங்க. இவ்வளோ ஒரு மோசடி பண்ணிவிட்டு அந்த மோசடி பணத்தை தான் கொண்டு போய் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. அதாவது அந்த மோசடி பணத்தை தான் 2 பேரும் கொண்டு போய் இன்வெஸ்ட் பண்ண போகிறாங்க. பொய்காரன்னு பொய்காரி நேற்று பார்த்துங்க. அப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு தூங்குறதுக்கு டைம் இல்லைங்க, என் சேனலை பார்க்குறதுக்கு டைம் இல்லை. என்ன ஆமாம், இவர் என்ன பிஸ்னஸ் பண்ணுறாருன்னு எனக்கு புரியல. பொதுவாக ஒருத்தர் பிஸ்னஸ் பண்ணால் என்ன பண்ணணும்னு தெரியுங்களா? அந்த பிஸ்னஸ் பண்ண முடியினாலும் இன்னொருத்தர்கிட்ட கொடுப்பாங்க. ஆனால் இந்த ஆள் வந்து மக்களை ஏமாற்றிட்டு, அதாவது 8 மாதமாக நான் சொன்னது இளவரச இன்னும் செய்யலை, செய்யவும் மாட்டார். என்ன காரணம்னா, 8 மாதம் பேங்க் ஸ்டேட்மெண்ட் போட சொல்லுங்கள். அவங்க முதுகெலும்பு இல்லாத சப்ஸ்கிரைபரு மக்களுமே இளவரசங்கிட்ட போய் கேளுங்க. அவனுங்களுக்கு என்றைக்குமே திராணி இல்லை. எதை சொன்னாலும் அண்ணா சூப்பருங்க, அண்ணா உங்கள் தியாகங்க, நீங்கள் ஒரு தியாகிங்க, உங்களை மாதிரி தான் வாழணுங்க. இந்த பொய்காரனும் பொய்காரியும் செய்த பாவங்களை யாருக்கு போகுதுன்னா, அதான் இந்த பொய்காரனும் பொய்காரியும் செய்த பாவங்கள் அந்த குழந்தைக்கு தான் போகுது. என்ன சொல்லுவாங்கன்னா, ஊழலில் ஏமாற்றி திருடனோட குழந்தைய தான் சொல்ல போகிறாங்க. அதுதான் உண்மை. இந்த மாதிரி ஒரு நூதன மோசடி தம்பதிகளை நீ எங்கேயுமே பார்க்க முடியாது. என்ன காரணம்னா வீக்னஸ் பயன்படுத்துகிறாங்க. அதே மாதிரி இன்னொரு ஆடியோ போட்டால் இளவரசர் ஜெயிலுக்குள்ளே தான் சிக்கணும், ஜெயிலில் பிடிச்சிட்டு போயிடுவாங்க. என்ன காரணம்னா, ஒரு பொண்ணு கை குழந்தையோட வச்சு அழுதுட்டு, ஆனால் எங்கள் கணவர் எங்கேயோ டூர் போயிருக்கிறாங்க, வந்து குடிச்சு சுற்றிட்டு இருக்கிறாங்க, வந்து எப்படியாவது காப்பாற்றுங்க, என்னை சித்திரவதை பண்ணுறாங்க, அந்த மருந்தை என் கணவருக்கு தெரியாமல் நான் வாங்கி கொடுக்குறேன் அப்படிங்கிறான். பார்த்துக்குங்க, இந்த மாதிரி ஆளுகிட்ட தான் இந்த ஆள் வந்து மருந்தை சேல்ஸ் பண்ணிக்கிறார். அப்புறம் 40 பேத்துக்கு வாங்கி கொடுக்குறேன் அப்படிங்கிறாரு. அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நீங்கள் ஒரு பொருளை 40 பேத்துக்கு ஃப்ரீயாக கொடுக்கும்போது நீங்கள் என்ன சொல்லணும், நான் இந்த பொருளை உனக்கு ஃப்ரீயாக கொடுக்குறேன், என்னையவே நீ வந்து உயர்த்தி சொல்லணும், வாழ்த்தி சொல்லணும், அப்போ தான் நம்புவாங்க. அவங்கக்கிட்ட நான் வந்து பொருளை ஏமாற்றி ஈஸியாக விற்றுருவேன். அதுதான் இளவரசன் மன்ன பித்தலாட்டம். 32 பேத்துக்கு கொடுத்தாரு, 40 பேர். அதுதான் இந்த வாய்ஸ் நோட்ஸு. இதில் தானாக தைரியமாக வந்து ஒரு அக்கா வந்து இவன் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணி இவன் பணத்தை கொடுத்துட்டான். அந்த பணத்தை கொடுத்துட்டேனுங்கிறா, உங்களுக்கு அங்கலாபா இருக்குது, 2500 ரூபா இல்லை உங்களுக்கு ஒரு காசாங்கிற, 2500 உழைச்சி சம்பாதிட்டா, மக்களை ஏமாற்றி சம்பாதிக்காத. 2500 ரூபா வந்து எல்லாத்துக்கும் காசு தான். இவங்களை மாதிரி ஏமாற்றுக்காரனுக்கும் ஏமாற்றுக்காரிகளுக்கும் அதெல்லாம் வந்து காசெல்லாம் கிடையாது. எப்படியாவது ஏமாற்றணும், மக்கள்கிட்ட ஏமாற்றணும் நூதன முறையில். இப்போ ஏன் இந்த மருந்து சேல்ஸ் பண்ணுறதில்ல? இலவசனோட பித்தலாட்டங்கள் எல்லாம் தெரிஞ்சு வச்சாங்க. எல்லா இலவசங்கிட்ட பணம் கேளுங்க. இலவசம் எங்கே போனாலும் நான் விட மாட்டேன். ஏன்னா இலவசம் மாதிரி ஒரு ஏமாற்றுக்காரன்னு எங்கேயுமே பார்க்க முடியும். ஒவ்வொரு வெளியில் இதை தான் நான் திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கிறேன். என்ன காரணம்னா, அந்த அளவுக்கு கணவன் மனைவிக்குள்ள கூட்டு சதி சேர்ந்து வரி ஏய்ப்பு பண்ணி மோசடி பண்ணி இன்றைக்கி அந்த பணத்தை கொண்டு போய் முதலீடு பண்ணுறான். ஏதோ ஒரு பக்கம் முதலீடு பண்ணுறாங்க. அப்புறம் நகை வாங்கியிருப்பாங்க, அந்த டப்பா காரு வாங்கியிருப்பாங்க. அந்த டப்பா காருங்குடி உழைச்செல்லாம் கிடையாது. உட்காந்துட்டு என் டைமே இல்லைங்கிறாரு. பயத்தில் வளர்றா. இலவசனோட உண்மையான முகத்தை நான் வந்து மீடியா முன்னாடி கொண்டு வருவேன். பல சேனல் எங்கேயாச்சும் நான் வந்து இலவசனோட உண்மையான முகத்தையுமே அவங்க பண்ண மோசடிகளை கண்டிப்பாக தோலுறுத்தி காட்டுவேன். 2 பேர் ஜெயிலுக்கு போக வேண்டிய ஆள் தான், கணவன் மனைவி கூட்டு சதி. பல குடும்பங்களை காப்பாற்றியாச்சு, எங்களுக்கு இதே போது. எவ்வளோ ஒரு பில்டப்புன்னு வருங்க. எத்தனை பேர்த்த ஏமாற்றிருக்கிறாங்க. இப்படி ஏமாற்றி பொழைச்சித்தா அந்த அம்மா கரிஞ்சோரல் திங்குது. அவனோட வாயை பாருங்க, இவ்வளோ ஒரு ஏமாற்றிட்டு குற்ற உணர்ச்சி இல்லாமல் கடவுள் எங்களுக்கு நல்லா வச்சுக்கிறாங்க, கடவுள் நல்லா பண்ணியிருக்கிறார் அப்படின்ட்டு எவ்வளோ ஒரு இப்படி ஒரு ஏமாற்றி திங்கிறதுக்கு எங்காச்சும் கோயிலில் போய் பிச்சை எடுத்து பொழைக்கலாம்.
அவங்க அம்மா பற்றி சொல்லணும்னா ஊருக்கு வந்து உபதேசம் பண்ணும், அங்கே குடும்பம் பண்ணுறாங்க, இங்கே குடும்பங்க, அங்கே அநியாயம். பையனை ஒரு ஒழுக்கம் இல்லாமல் ஒரு திருடனை பற்றி வச்சுருக்குறாங்க. அவங்க அம்மா எங்கேயாச்சும் வந்து பேட்டி கொடுக்க சொல்லுங்கள், நானும் பேட்டி கொடுக்குறேன். அவங்க அம்மா வாயை திறந்து பேச மாட்டாங்க. ஏன்னா பையன் அந்த அளவுக்கு மோசடி பண்ணியிருக்கிறான், மருந்து வச்சு மோசடி பண்ணிக்கிறான். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மருந்தை நீங்கள் உள்ளே போய் நல்லா டீட்டெயிலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா என்ன போட்டுக்குன்னா, அந்த மருந்து அந்த உடலில் இருக்கிற நச்சுத்தன்மை தான் எடுக்குன்னு போட்டுக்குது. எந்த இடத்துலையுமே குடி நிறுத்துன்னு போடவே கிடையாது. கூகுளில் போய் நல்லா சர்ச் பண்ணி படித்து பாருங்கள். ஆனால் இந்த மாதிரி ஏமாற்றுக்காரனுமே நான் பார்த்ததில் இவங்களை நான் விட போகிறதில்ல. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.